Hello Vinod here.
Vinod, Hema here.
Hi.
Hello, நீங்க வாங்கல, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு வினோத்.
என்ன, நான் வரணுமா?
ஆமா, சீக்கிரமா வாங்க ப்ளீஸ்.
ம்,
வாங்கல நீங்க.
என்ன விஷயம்?
முக்கியமான விஷயம், அப்பா பேசணும்னாரு.
ஆ, என்ன பார்க்கணும்னு சொன்னாரா?
ஏதோ முக்கியமான விஷயம் உங்களை பார்த்து பேசணும்னாரு.
சரி, ஈவினிங் வரேன்.
இல்ல இப்போ உடனே வாங்கல ப்ளீஸ்.
வாட்? <laughs> Okay okay. ம், இப்போ வரேன்.
ஓகே, சீக்கிரமா வாங்க. ஓகே.
இந்த லெட்டர் என்னைக்கு அனுப்பிச்சுடுங்க. பாஸ் கேட்டா நான் வெளியில போயிருக்கேன்னு சொல்லுங்க. ஓகே?
Okay sir.
ம், எங்க இருக்காங்க?
மேல இருக்காங்க ஐயா.
ம், Hema, come, sit down. Hello uncle, uncle,
Daddy, daddy.
uncle.
நர்ஸ் இல்லையா?
கீழே போயிருக்காங்க சார்.
சீக்கிரம் ரைடு. அத்தோய்,
ம் என்ன அங்கிள் எந்த நிலைமையில எப்படி
எப்படி எப்படி
இப்படி நீங்க செய்யறது?
இந்த பார் வினோத், எப்படி எப்படி இருக்கணுமோ அப்படி எப்படி இருந்திருந்தா இப்படி இப்படி ஆயிருக்காது. இப்படி இப்படி ஆனதுக்கு அப்புறம் எப்படி எப்படி இருந்தாலும் அப்படி அப்படி ஆக முடியாது.
டாடி, என்ன இது விளையாட்ட பேசிக்கிட்டு?
ஆஹா, இந்த பாருமா, நீ சொன்னதுக்காக இதை தூக்கி எறிஞ்சிட்டு இந்த உலகம் பிறந்தது எனக்காக, இந்த ஓடு நதிகளும் எனக்காக அப்படின்னு ஓடி ஆடி பாடவா போறேன். இத பாரு, வெடிக்க போற வெள்ளரி பழத்துக்கு வெள்ளியில பூன் போட்டா என்ன, தங்கத்துல பூன் போட்டா என்ன? உடுமா, இதெல்லாம் போன கதை.
பேச்சு குறைங்க டாடி, ரொம்ப பேசாதீங்க.
நானா பேச்ச குறைக்கணுமா? <laughs> பைத்தியக்கார புள்ள, என் பேச்சுக்காகத்தானே எமனே எக்ஸ்டென்ஷன் கொடுத்திருக்கிறான். அவன் பாசக்கயத்தை வீசும் போது நான் பேச ஆரம்பிச்ச உடனே அதுல மயங்கி இன்னொரு தடவை வர்றேன்ட்டு போயிடுறான். <laughs>
உங்களுக்கு எத்தனை தடவை சொல்றது?
மேடம் நான்
என்ன என்ன மேடம் பல்லன்னுட்டு இன்னொரு தடவை நீங்க சிகரெட் பிடிக்கிறத பார்த்தா உள்ள அலோ பண்ண மாட்டேன். சார், அந்த டேபிள் சாப்பிட்டீங்களா?
ஆ இல்ல, அப்புறம் நானே சாப்பிட்டுறேன்.
ஓகே.
அங்கிள் வர சொன்னீங்களாமே.
ஆமா ஆமா, அவசரமா கூப்பிட்டேன்ல, மறந்தே போயிட்டேன். வக்கீல் சார், அந்த உயில படிங்க.
Yes sir. Coimbatore Shriman சிங்கார வேலரின் குமாரரும் ஸ்ரீ ராஜமகேஸ்வரி காட்டன் மில்ஸ் மற்றும் ஹேமாவதி என்டர்பிரைசஸ் உரிமையாளருமாகிய ஸ்ரீ விஸ்வநாதன் என்ற நான் என் சுய சிந்தனையோடும் மன தெளிவோடும் முழு விருப்பத்தோடும் எழுதி கொண்ட உயில்.
என் சுய முயற்சியாலும் சொந்த உழைப்பாலும் சம்பாதிக்கப்பட்ட சுமார் பத்து கோடி மதிப்புள்ள என் சொத்துக்கள் அனைத்தும் என் ஒரே வாரிசும் சந்ததியுமான என் மகள் செல்வி ஹேமாவிற்கே சேரும். இன்னும் ஒரு பத்தாண்டுகள் என்னால் வாழ்ந்திருக்க முடியும். ஆனால் புகைப்பிடிக்கும் பழக்கத்திற்கு அடிமையானதால் எனது இறுதி நாட்களை நான் எண்ணிக்கொண்டே இருக்கிறேன். எனது மறைவிற்கு பின்பும் என் மகள் ஹேமா எதிர்காலத்தில் எவ்வித கஷ்டத்திற்கும் ஆளாக கூடாது என்ற ஒரே நோக்கத்தில் இந்த உயிலை எழுதியுள்ளேன். மேட்டுப்பாளையம் ஸ்ரீமான் ரங்கசாமியின் குமாரன் வினோத்தும் என் மகள் ஹேமாவதியும் ஒருவரை ஒருவர் மனதார நேசிப்பதால் அவர்கள் விருப்பப்படியே இருவரும் திருமணம் செய்து கொள்ள எனது மனப்பூர்வமான சம்மதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இரண்டு வயதிலேயே தாயை இழந்துவிட்ட எனது மகள் ஹேமாவதியை ஒரு குறைவும் இல்லாமல் பாசத்தையும் பரிவையும் அன்பையும் கொட்டி வளர்த்து வந்திருக்கிறேன். அதே போல என் மீது உயிரையே வைத்திருக்கும் என் மகள் ஹேமா இந்த உயிலை முழு மனதுடன் உறுதியாக நிறைவேற்றுவாள் என்று நம்புகிறேன். எனவே புகைப்பிடிக்கும் பழக்கத்திற்கு அடிமையாகி போன வினோத் இன்றிலிருந்து பதினஞ்சு நாட்களுக்குள் புகைப்பிடிக்கும் பழக்கத்தை அடியோடு விட்டுவிட்டால் என் மகள் ஹேமாவதியை மணந்து கொள்ளலாம். இல்லை என்றால் புகைப்பிடிக்கும் பழக்கமே இல்லாத என் கம்பெனியின் மேனேஜர் சுந்தரத்தை என் மகள் மணந்து கொள்ள வேண்டும் என்று நான் மனதார விரும்புகிறேன்.
வினோத், வினோத், நான் என்ன செய்ய முடியும் வினோத்? எங்க அப்பா இப்படி ஒரு உயிர் எழுதுவார்னு எனக்கே தெரியாது. இது ஒண்ணும் பெரிய விஷயம் இல்ல. யாருக்காக இல்லைனாலும் எனக்காக விட்டுருங்க ப்ளீஸ்.
என்ன மேடம், வினோத் என்ன சொல்லிட்டு போறார்? விட்டுருவார், கண்டிப்பா விட்டுருவார். ஆனா எதுன்னு தான் தெரியல. ம்.
ஐயோ, மாமாவுக்கு ரெண்டு மூக்குலயும் புகை வருதே.
என்னடா வினோத், ஆச்சரியமா இருக்கா? மூக்கு வழியா விடுறனா, காது வழியா விடுவேன், வட்ட வட்டமா விடுவேன், விதவிதமா விடுவேன்.
ஐயோ, அது தப்பு மாமா.
சிகரெட் பிடிக்கிறது தப்புன்னு உனக்கு யாருடா சொன்னது?
அது இல்ல மாமா, அப்பா அம்மா கனவுல வந்து திட்டுவாங்க.
போடா ஃபூல். உங்க அப்பா அம்மா சின்ன வயசுலயே உன்னை என்கிட்ட விட்டுட்டு செத்து போயிட்டாங்கல்ல.
ஆமா.
இப்போ உனக்கு அப்பா யாரு?
நீங்க தான்.
அம்மா யாரு?
நீங்க தான்.
அப்பா அம்மா சொல்றதை கேப்பில்ல? நான் தான் அப்பா அம்மா. புட்றா.
ஐயோ வேணாம் மாமா.
நான் சொல்றேன் ஒண்ணும் பண்ணாத, புட்றா.
ஒண்ணும் பண்ணாத.
ஆமாண்டா. டேய், உனக்கு மீச வளரணும்ல, தாடி வளரணும்ல, என்ன போல நீ பெரிய மனுஷன் ஆகணுமா?
ஆமா.
அப்ப புடி புடி எடுத்துக்கா. புடி. அப்படிதான் புடி புடி. நீர்தான் ஆறாம் வகுப்பு ஆசிரியரோ?
நீர்தான் வினோதின் மாமா அவர்களோ? ஏது வெகு தூரம் வந்திருக்கிறீர்?
வினோதை பள்ளியிலிருந்து சஸ்பெண்ட் செய்ததாக அறிந்தேன். அதை கேட்க நானே வந்தேன்.
அவன் செய்த குற்றங்கள் ஒன்றா இரண்டா?
அப்படி என்ன குற்றம் செய்தான்?
பள்ளிக்கூடத்தில் அவன் சிகரெட் பிடிக்கிறான், மற்ற பையன்களையும் சிகரெட் குடிக்க தூண்டுகிறான்.
என்ன, சிகரெட் குடிப்பது குற்றமா? அதுவும் இந்த காலத்து பள்ளிக்கூடத்து பையன்கள் சிகரெட் குடிப்பது குற்றமா?
நிச்சயமாக, கண்டிப்பாக.
உறுதியாக, யோ கம்முனு கிடையா. அவன் சிகரெட் குடிக்கிறதுக்கு நீ யாயா காசு தர? நானே தரேன். அவன் குடிக்கிறான், நானே கவலைப்படல, நீ யாரையா கேட்கறதுக்கு?
ஒரு பையன் ஒழுக்கமா இருக்கணும்னு வாத்தியார் சொல்றது தப்பாயா?
அதெல்லாம் பேசாத. அவன் படிப்புல ஏதாவது குறை இருந்தா நீ அவனை என்ன வேணா செய். அவன் பர்சனல் மேட்டர்ல ஏதாவது தலையிட்ட நடக்கிறதே வேற.
என்னதாயா நடக்கும்?
உன்னை நடக்க முடியாம பண்ணிடு. நீ நடடா.
இன்றிலிருந்து பதினஞ்சு நாட்களுக்குள் புகைப்பிடிக்கும் பழக்கத்தை அடியோடு விட்டுவிட்டால் என் மகள் ஹேமாவதியை மணந்து கொள்ளலாம்.